வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். 1350 ரூபாவிற்கு இணக்கமாம் பெருந்தோட்ட நிறுவனங்கள் தெரிவிப்பு. மனித பாவனைக்கு பொருத்தமற்ற பெருந்தொகை பருப்பு மீட்பு. அரச ஊழியர்களின் வேதனத்தை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி. அஸ்வசும தெருவில் பெருந்தோட்டப்புற மக்கள் தொடர்பில் புதிய தீர்மானம். அவசரமாக கூடும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவை. இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்தம் 1350 ரூபாவை மாத்திரம் அடிப்படை வேதனமாக வழங்குவதற்கு இணங்கியிருப்பதாக பெருந்தோட்ட நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பான பெருந்தோட்ட நிறுவனங்களின் முதலாளிமார் சம்மேளனத்தை தொடர்பு கொண்டு வினவிய போது தாங்கள் 1700 ரூபாய் என்ற தொகைக்கு இணங்கவில்லை என்றும், மாறாக நாளாந்தம் 1350 ரூபாய் என்ற அடிப்படை வேதனத்தை வழங்கவும் மேலதிக கொழுந்து கிலோ ஒன்றுக்கோ 50 ரூபாய் படி வழங்குவதற்குமே இணங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இது குறித்த உத்தியோகபூர்வ விவரங்கள் எதிர்வரும் நாட்களில் தங்களால் வெளியிடப்படும் என்றும் முதலாளிமார் சம்மேளனத்தை சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக தொழில் ஆணையாளர் HKKS ஜெயசுந்தரவை தொடர்பு கொண்டு வினாவிய போது நேற்றைய வேதன நிர்ணய சபை கூட்டத்தில் 1350 ரூபாய் என்ற அடிப்படை வேதனத்தை தொகைக்கும் 350 ரூபாய் என்ற உற்பத்தி ஊக்குவிப்பு கொடுப்பனவுக்கும் இணக்கம் காணப்பட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக தெரிவித்தார். மனித பாவனைக்கு பொருத்தமற்ற சுமார் 1 டன் பருப்பு நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பில் புறக்கோட்டையில் உள்ள களஞ்சியசாலை ஒன்றில் நேற்று இடம்பெற்ற சோதனை ஒன்றின் போது மனித பாவனைக்கு பொருத்தமற்ற குறித்த பருப்பு கைப்பற்றப்பட்டுள்ளது. களஞ்சிய சாலையுடன் தொடர்புடைய வர்த்தகர் பருப்பை மீள பதப்படுத்தி சந்தைக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்டிருந்ததாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரச சேவையில் சகல துறைகளிலும் வேதனத்தை திருத்துவதற்கான முன்மொழிவுகளுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கான பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக நிபுணர் குழு ஒன்றை நியமிப்பதற்கு முன்னதாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. இதன்படி ஜனாதிபதியின் முன்னாள் செயலாளர் உதய செனவிரத்தன தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு அரசு அதிகாரிகள் மற்றும் அரசு துறையின் பிரதான தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி உரிய தகவல்களை ஆராய்ந்து அறிக்கையை தயாரித்துள்ளது.
அந்த அறிக்கையின் பரிந்துரைகளின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் முன்மொழிவுகளுக்கு அங்கீகாரம் வழங்குவதற்கும் அதற்கான முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கும் ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணை அமைச்சர்கள் சபையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நெடுங்குடியிருப்பு அறைகளில் ஒரே வீட்டில் வசிக்கும் வெவ்வேறு குடும்பங்களை அஸ்வெசும வேலை திட்டம் தனித்தனியே உள்வாங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. பெருந்தோட்டத்துறையில் உள்ள தோட்டங்களில் தனி வீடுகள் இல்லாதிருப்பதன் காரணமாக தோட்ட தொழிலாளர்களின் தனி குடும்பங்கள் கூட்டாக ஒரே நெடுங்குடியிருப்பு வீடுகளில் வசிக்கின்றனர். தற்போதைய நடைமுறைக்கமைய குறித்த சந்தர்ப்பத்தில் வேறு வேறான குடும்பங்களின் எண்ணிக்கைகளை கருத்தில் கொள்ளாமல் நெடுங்குடியிருப்பு அறைகளில் வாழ்கின்ற அனைத்து நபர்களும் ஒரு குடும்ப அலகாக கருதப்படுகின்றனர். குறித்த நிலை நிவாரண கொடுப்பனவு தெரிவின் போது அந்த குடும்பங்களுக்கு பாதகமானது என்பது தெரிய வருகிறது. எனவே 2022ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க நலம்புரி நன்மைகள் கொடுப்பனவு கட்டளைகளின் பிரகாரம் அஸ்வெசும முன்வழிவு திட்டத்திற்கு தகமைகளை நிர்ணயிக்கும் போது தொடர் குடியிருப்பு வீடுகளில் வாழ்கின்ற தோட்ட தொழிலாளர் குடும்பங்களின் உண்மையான எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு செயலாற்றுமாறு நலம்புரி நன்மைகள் சபைக்கு உத்தரவிடுவதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள்.
காசாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் இருந்த அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதை அடுத்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவை அவசர கூட்டத்தை கூட்டியுள்ளது. காசாவுக்கு எதிரான போர் அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய பின்னர் அங்கு நடைபெறும் 24வது சிறப்பு அமர்வு இதுவாகும். அன்று முதல் கிட்டத்தட்ட 40,000 பேர் மோதல்களால் இறந்துள்ளனர். ஐநா பாதுகாப்பு பேரவையால் மோதல்களை நிறுத்த முடியாமல் இருக்கும் நிலை காசா மோதலில் விளைவாக 15 ஐநா உறுப்பினர்களும் மேலும் பல உதவி பணிப்பாளர்களும் தங்கள் உயிரை இழந்தனர்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.